சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 6ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் சிறப்பான பதிகம். திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே நம்மாழ்வார் சரணாகதி செய்யும் பதிகம். முக்கியமா அலர்மேல் மங்கை தாயாரை முன்னிட்டு பெருமாள் திருவடியை பற்றும் பதிகம். உலகம் உண்ட பெருவாயா என்று தொடங்கக்கூடிய அற்புதமான 10 பாசுரங்களை அனுபவிக்க உள்ளோம். நீங்களும் தயாராயிருப்பேள். திருவேங்கட யாத்திரைக்கு உங்கள் மனத்திரையில் காட்சி ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளி ஆழ்வார் புளிய மரத்தடியிலே நம்மாழ்வார் கதறின்னு இருக்கார். பெருமாளை அடையணும், மோட்சம் போகணும், வைகுண்டத்துக்கு போய் கைங்கரியம் பண்ணணும். வைகுண்டத்துக்கே கேட்கும் அளவுக்கு வைகுண்டநாதனை அழைத்து பார்த்தார். பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனை அழைத்து பார்த்தார். நரசிம்மன், ராமன், கண்ணன் என்ற அவதாரங்களை அழைத்து பார்த்தார். அந்தர்யாமின்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு பெருமாள் இருக்காரே, அவரையும் அழைத்து பார்த்தார். ஆனா இந்த 4 பெருமாளுமே பதில் சொல்லலையாம். வைகுண்டநாதன், பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள், அவதாரத்து எம்பெருமான்கள், அந்தர்யாமி பெருமாள் நால்வருமே பதில் சொல்லல. ஏண்டா பதில் சொல்லலன்னு யோசிச்சார் நம்மாழ்வார். ஒரு விஷயம் புரிஞ்சுது, வைகுண்டநாதன் பிஸியா, நித்தியசூரி முக்தாத்மா இவ கைங்கரியத்தை ஏற்றுண்டு கொஞ்சம் பிஸியா இருக்கார். பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் அங்க தேவர்கள் முனிவர்கள்லாம் வந்து தங்கள் குறைய சொல்லிட்டு இருக்கா. சரி, அவதாரங்கள் இப்ப கரண்டா அவதாரம் பெருமாள் எடுத்த மாதிரி நமக்கு தெரியலையே, ஒருவேளை அவதாரம் பண்ணி வந்தா நம்ம சொல்லலாம். சரி, அந்தர்யாமின்னு உள்ள பெருமாள் இருக்காரே, இல்ல அவர் பேசுவார், ஆனா அதை புரிஞ்சுக்கணும்னா நமக்கு யோக சக்தி வேணும், அது இல்ல. அப்ப என்ன பண்ணலான்னு பார்த்தார். அர்ச்சாவதாரம்னு திருக்கோவில்ல எழுந்தருளி இருக்கும் பெருமாள் தான் நமக்கு கதி. ஒருத்தன் நாஸ்திகனோ ஆஸ்திகனோ நல்லவனோ கெட்டவனோ ஏன் மனிதனோ மிருகமோ எல்லார் கண்ணுக்கும் தெரியறார். அந்த அர்ச்சாவதார பெருமாள் திருவடிகளை பிடிப்போன்னு சரணாகதி பண்ணினார். அதுவும் ஏற்கனவே பண்ணி பார்த்துட்டார். வானமாமலை தெய்வநாயக பெருமாள் நோற்ற நோன்பிலேன்னு தொடங்கும் பதிகம், திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வான் ஆறாவமுதே பதிகம். அப்புறம் மானை நோக்கு நல்லீருங்கிற பதிகத்துல திருவல்லவாழ் என்ற கேரளால உள்ள திவ்ய தேசம் எல்லா இடத்துலயும் போய் பற்றி விட்டார். அப்பயும் பெருமாள்கிட்ட பதில் இல்லை. இப்ப நம்மாழ்வார் யோசிக்கிறார், அர்ச்சாவதார பெருமாள் தானே நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்னு சொல்லுவா, மற்ற நிலைகளை விட்டுடுங்கோ, திருக்கோவில்ல அர்ச்சாவதாரம்னு இருக்கிற பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணத்தானே வந்திருக்கார், இவர் ஏன் ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேங்கிறார், என்ன காரணமா இருக்கும்னு யோசிச்சு பார்த்தாரா நம்மாழ்வார். பொறி தட்டு எடுத்து அச்சோச்சோ பெரிய தப்பு பண்ணிட்டேனேன்னார். என்னன்னா, இதுவரை நிறைய பெருமாள்கிட்ட நிறைய திவ்ய தேசத்துல சரணாகதி பண்ணார். எங்கேயுமே தாயார் திருநாமத்தை வெளிப்படையா நம்மாழ்வார் சொல்லல. அப்கோர்ஸ் உள்ளூர சொல்லியிருப்பார், மனசுக்குள்ள சொல்லியிருப்பார், மறைமுகமா சொல்லியிருப்பார், அதெல்லாம் விட்டுடுங்கோ.
நேரடியாக தாயாருடைய திருநாமத்தை இது வரைக்கும் ஏதாவது ஒரு திவ்ய தேசத்துல சொன்னாரான்னா சொல்லவே இல்லை. இப்பதான் ஆழ்வாருக்கு புரிஞ்சுது, ஓ தாயார் பேரையே சொல்லாம வெறும் பெருமாளை கூப்பிட்டுருக்கோம், அதனாலதான் பெருமாள்கிட்ட பதில் இல்லை. இனி தாயார் திருநாமத்தை சொல்லி பெருமாளை அழைப்போம் என்று முடிவெடுத்தாராம் நம்மாழ்வார். அதுதான் திருவேங்கடமுடையான்ட்ட அலர்மேல் மங்கை தாயார் திருநாமத்தை சொல்லி அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா தாயாரை சொல்லி பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ண வேண்டும் என்று முடிவெடுக்கிறார் நம்மாழ்வார். இதை நம்பிள்ளை ஈட்டுல விளக்கிறார். நம்மாழ்வார் இதுவரை செய்த சரணாகதி திருமந்திரம் போல, இப்போது திருமலையில் செய்யும் சரணாகதி துவயம் போலன்னார். என்னப்பா திருமந்திரம் துவயம்னா என்னன்னா, திருமந்திரம்னா 8 எழுத்து மந்திரம், அஷ்டாட்சரம், நாராயண மந்திரம். அந்த மந்திரத்துல தாயார் இருக்கா, ஆனா எங்க இருக்காங்கிறது வெளியே தெரியாதபடி ஊனு ஒரு எழுத்துக்குள்ள மறைஞ்சிருக்கா தாயார். அது போலத்தான் நம்மாழ்வார் இதுவரை திருக்குடந்தை, வானமாமலை, திருவல்லவாழ் இங்கெல்லாம் சரணாகதி பண்ணாரே, அதுலயும் தாயார் இருக்கா. ஆனா 8 எழுத்துக்குள்ள ஊனால தாயார் மறைஞ்சிருக்கிற மாதிரி இந்த சரணாகதியிலெல்லாம் தாயார் வெளிப்படையாக இல்லாமல் மறைந்திருக்கிறாள். ஆனா துவயம்னு ஒரு மந்திரம், அது ஆரம்பிக்கிறதே ஸ்ரீமன் நாராயணன் ஆரம்பிக்கும், பூர்த்தியாகும் போதும் ஸ்ரீமதே நாராயணாயன் பூர்த்தியாகும். ஸ்ரீ ஸ்ரீ தாயார் நல்லா ஸ்பட்டமா 2 இடத்துல இருக்கா இல்லையா? அது போல இந்த உலகம் உண்ட பெருவாயா பதிகத்துல என்ன பண்ணிட்டார், நான் பெருமாளை வெறுமனே பற்ற விரும்பவில்லை, பிராட்டியோடு சேர்ந்து பற்ற விரும்புகிறேன்னு முடிவெடுத்தாராம். முடிவு எடுத்துட்டு ஆழ்வார் யோசிச்சாராம், எந்த திவ்ய தேசத்து பெருமாளை பற்றலாம், நம்ம தாயாரோடு கூடிய பெருமாளா தான் பிடிச்சுக்கணும், இது வெறும் பெருமாள்னு பற்றினா வேலைக்கே ஆகாது. ஏன்னா உங்களுக்கே கேள்வி எழலாம், நம்ம வானமாமலை, திருக்குடந்தை, திருவல்லவாழ் இங்கெல்லாம் ஆழ்வார் கதறி கதறி சரணாகதி பண்றார், பெருமாள் ஏன்பா பதில் சொல்லலைன்னா விஷயம் இருக்கு. நமக்கு நம்மாழ்வார் தான் முன்னுதாரணம். அவர் பிராட்டிய பைபாஸ் பண்ணி நேரா பெருமாள்கிட்ட பேசி பெருமாளும் அனுகிரகம் பண்ணிட்டா நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? அப்ப நானும் தாயார் இல்லாம நேரா பெருமாள்கிட்ட போறேன்னு சொல்லிடுவோம். அப்ப உலகத்தாருக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்மாழ்வார் தாயார் மூலம் தன்னிடம் வரும்படியாக இந்த ஏற்பாட்டை பெருமாள் பண்ணியிருக்கார். அப்ப நம்மாழ்வார் யோசிக்கிறார், தாயார் மூலம் பெருமாளை பற்றணும், எந்த திவ்ய தேசம்னு அப்படியே சிந்திக்கிறார். நீங்களும் மனத்திரையை திறந்து நினைச்சு பாருங்க, எந்த பெருமாளை நினைச்சா உடனே மகாலட்சுமி நினைவுக்கு வருவாள்? சந்தேகமே வேண்டாம். அந்த ஏழுமலையான், ஏழு மலைக்கு மேல திருவேங்கடமுடையான் இருக்காரு, அவருக்கு பேரே ஸ்ரீ நிவாசன். ஸ்ரீனா மகாலட்சுமி, நிவாசம்னா இருப்பிடம். அந்த பெருமாளே லக்ஷ்மியின் இருப்பிடம். ஏன்னா திருமார்பையே லக்ஷ்மிக்கு சீட்டா கொடுத்துட்டார். ஸ்ரீ பீட்டன், மகாலட்சுமிக்கு பீட்டமாக தன் திருமார்பையே கொடுத்தவர். அதனால நம்மாழ்வார் பார்த்தார், பிராட்டியோடு கூடிய பெருமாள் துவயம் என்ற மந்திரம் காட்டிய வழி பிடிக்கணும்னா ஸ்ரீனிவாசன் ஏழுமலையான் அவன் தான் ஒரே கதி, நேரா திருவேங்கடமுடையான்ட்ட சரணாகதி பண்ணுவோன்னு மானசீகமாக புறப்பட்டார். நமக்கும் இதான் சாக்கு, நம்மாழ்வாரோட நேரா திருமலைக்கு போய் திருவேங்கடமுடையான் திருவடியில நாமும் ஒரு சரணாகதியை பண்ணிடுவோமா? திருவாய்மொழியின் 6ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகம் உலகம் உண்ட பெருவாயா பதிகம். நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான் திருவடியில தீர்க்க சரணாகதி, நீதான் கத்தின்னு விழப்போறார். இதுல மொத்தம் 10 பாசுரங்கள். அந்த 10 பாட்டுல முதல் 9 பாசுரங்கள்ல சரணாகதி செய்பவரை ஏற்றுக்கொள்ள, சரணாகதி செய்தவருக்கு அனுகிரகம் பண்ண என்னென்ன குணங்கள் வேணுமோ அது அத்தனையும் பூர்ணமா திருமலையப்பன்ட்ட இருக்குங்கிறத காட்டுறார்.
10ஆம் பாட்டுல இத்தனை குணம் உள்ள நீ அடியேனை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்து சரணாகதி பண்றார். அப்ப இந்த பதிகத்தின் மொத்த சாரம் என்னன்னா, சரணாகதி செய்பவர்க்கு அருள் புரிபவர் பகவான். அதுதான் பதிகத்தின் சாரம். அதை எப்படி பிரிச்சிருக்காருன்னா, சரணாகதற்கு அருள் புரிய தேவையான 9 குணம் பெருமாள்கிட்ட இருக்குன்னு 9 பாட்டுல காமிச்சுட்டு, 10ஆம் பாட்டுல அப்படிப்பட்ட நீ அடியேனை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்து அவன் திருவடிகளை பற்றுகிறார் நம்மாழ்வார். முதல் பாசுரம் அனுபவிக்க தயாராயிட்டேளா? இப்போது காட்சி மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான் திருவடிகளை நோக்கி வந்துட்டார், சரணாகதி பண்றார், என்னை காப்பாத்துங்கிறார். பெருமாள் கேட்டார், உங்களை நான் ஏன் காப்பாத்தணும்னார். நம்மாழ்வார் சொன்னார், அப்ப அந்த பிரளய காலம் ஊழிக்காலம்னு ஒண்ணு வந்ததே, ஊழிக்காலத்துல உலகத்தையே பிரளய வெள்ளம் ஊழி வெள்ளம் சூழ்ந்து விட்டது. அப்போ உலகில் வாழக்கூடிய உயிர்கள்லாம் பிரளய வெள்ளத்துல மூழ்கி போக கூடாதுன்னு சொல்லி நீ ஒரு ஆலிலை கண்ணனாக வந்து அப்படியே உலகத்தையே விழுங்கி உயிர்களை எல்லாம் விழுங்கி பிரளய கடல்ல யாரும் மூழ்காம காப்பாத்தினியா இல்லையான்னு கேட்டார் நம்மாழ்வார். ஆமா, நான் தான் காப்பாத்தினேன்னார் திருவேங்கடமுடையான். இப்ப நம்மாழ்வார் பெருமாளை மடக்கிட்டார். பிரளய காலத்துல என்னை காப்பாத்துன்னு யாரா கேட்டாளா? ஊழி வெள்ளம் வந்துருத்து, நாங்கெல்லாம் எங்க போவோம், திருவேங்கடமுடையானே வான்னு கூப்பிட்டாளா? கூப்பிடல, யாரும் கேட்கல. ஆனால் கூப்பிடாத போதும் அழையா விருந்தாளி போல் வந்து பிரளய காலத்துல எதுக்குப்பா உலகத்துல அத்தனை பேரையும் காப்பாத்தின? ஏன்னா நாங்கள்லாம் உன் சொத்து, உன் அடிமைகள், உன் தொண்டர்கள், நீ தலைவன், எங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க கூப்பிடாமையே நீ காப்பாத்தணுங்கிறதுனால தானே பிரளய காலத்திலே பிரளய வெள்ளம் வந்த போது யாரும் பெருமாள் எங்க, நாங்க எப்படி தப்பிக்கிறது எதுவுமே கேட்கல. நீயா வந்து காப்பாத்தினாய், மூழ்காதபடி காப்பாத்தினாய். கேட்காத போதே வந்து காத்த நீ இவ்வளவு கேட்டு கதறிக்கொண்டிருக்கும் அடியேனை எப்படி காக்காமல் இருக்க முடியும்? காத்தே தீர வேண்டும்ங்கிறார். அதுதான் முதல் பாசுரம். அப்போ மொத்த பதிகத்தின் சாரம் சரணாகதரை காப்பவர் பெருமாள். அதை வெவ்வேறு ஆஸ்பெக்ட்ல சொல்லுவார் இல்லையா நம்மாழ்வார். இப்போ முதல் பாட்டுல என்ன சொல்றாருன்னா, பிரளய ஆபத்தில் எல்லாரையும் காத்தவர் பெருமாள். பிரளயத்திலேயே காப்பாத்திருக்காருன்னா பிறவி பெருங்கடல்ல கஷ்டம்னாலும் அவர் காப்பாற்றியே தீருவார். அதை சொல்லி சரணாகதி பண்றார். பாசுரத்தை அனுபவிப்போமா? எதிரே திருவேங்கடமுடையான், இந்த பக்கம் நம்மாழ்வார், அவர் திருவடிவாரத்திலே நாமோ எல்லாரும் சேர்ந்து திருவேங்கடமுடையான்ட்ட பிரார்த்திக்கிறோம். பிரளய காலத்தில் கேட்காமலேயே அத்தனை பேரையும் காத்த நீ இப்போது கேட்டு கதரும் எம்மை காக்க வேண்டும். பாசுரம். உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர் சூழ் ஒளி மூர்த்தி, நெடியாய் அடியேன் ஆருயிரே, திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்து எம்பெருமானே, குலத்தொல் அடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர்சூழ் ஒளிமூர்த்தி, நெடியாய் அடியேன் ஆருயிரே, திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்தம் பெருமானே, குலத்தொல் அடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. பெருமாளை அழைக்கிறார். உலகம் மொத்த உலகத்தையும் பிரளய காலத்திலே மொத்த உலகத்தையும் உண்ட நீதானே உண்டு உன் வயிற்றுக்குள் வைத்து காத்தாய், அப்படி பிரளயத்துல காத்த நீ இப்ப நான் கதறின்னு இருக்கேன் வைகுண்டம் குடுன்னு காப்பாத்த மாட்டியான்னார். திருவேங்கடமுடையான் கேட்டாராம், இப்ப என்ன பிரளயமா வந்துருத்துன்னார். நம்மாழ்வார் பதில் சொன்னாராம், பகவானே உன்னை அடையாமல் துடிக்கிறேனே, 10 பிரளயம் ஒரே நேரத்துல வந்தா ஒருத்தன் எவ்வளவு துடிப்பானோ அத்தகைய துடிப்புல கஷ்டப்படுறேன். அப்போ ஒரு பிரளயத்திலிருந்து நீ காத்து விட்டாய், 10 பிரளயம் வந்தது போல் துடித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை விழுங்கணும்னு உனக்கு ஆசையா இல்லையா? உலகம் உண்ட உலகத்தை விழுங்கிய நீ இந்த நம்மாழ்வார் அப்படியே விழுங்கி உன்னோடு சேர்த்துக்க மாட்டாயான்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேனே. உலகம் உண்ட உலகத்தையெல்லாம் பிரளய காலத்தில் உண்டு வயிற்றில் வைத்து காத்து பிரளய கடல் வற்றிய பின், பிரளய காலம் முடிந்து சிருஷ்டி காலம் வந்த பின் மீண்டும் அதே திருவாயிலிருந்து வெளியில விட்டு இப்போதும் காத்து கொண்டு இருக்கிறாயே. உலகம் உண்ட வாயா இல்ல பெருவாயா, பெரிய வாயோடு உலகத்தை விழுங்கினாராம். அது என்ன பெரிய வாய்னா நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார். இந்த உலகத்தை விழுங்குவதற்கு எந்த அளவு வாயை பிளக்கணும்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? இவர் ரொம்ப பெருசா வாயை பிளந்துட்டாராம். சில பேரை மலை விழுங்கி மகாதேவன் பா, பெருமாள் பாட்டுக்கு பெருசா வாயை பிளந்து உலகத்தை விழுங்கினாராம். இவர் வாயை எவ்வளவு தூரம் பிளந்தார்னா, இவர் வாயை பிளந்த அளவுல 1000த்துல ஒரு பங்கு பிளந்திருந்தாலே உலகம் மொத்தம் உள்ள போயிருக்கும். ஆனா உலகத்தை விட 1000 மடங்கு வாயை பெருத்து பிளந்த பெருவாயாங்கிறார். என்ன அவ்வளவு தூரம் ரசோக்தி மாதிரி தெரியலையே, என்ன பெருமாள் வாயை பிளந்தார் அப்படின்னு சொல்றதானா? காரணம் சொல்றார் நம்பிள்ளை ஈட்டுல, ரக்ஷியத்தின் அளவன்றீரே ரக்ஷகனின் பாரிப்புன்னார். பெருமாள் காப்பாத்தும் போது என்ன பண்ணுவாராம், காப்பாத்த வேண்டிய பொருளின் அளவை வச்சு காப்பாத்த மாட்டாராம், தன் கருணையின் அளவை பார்த்து காப்பாத்துவாராம். பெருமாள் உலகத்தின் அளவை பார்த்திருந்தா அந்த அளவுக்கு மட்டும் வாயை பிளந்திருப்பாராம். ஆனா தன் கருணையின் அளவை நினைச்சு பார்த்தாராம். ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் இந்த வாய்க்குள்ள போகாம பிரளய கடல்ல மாட்டின்றுத்துனா என்ன பண்ணுவேன், இருக்கட்டும் கொஞ்சம் வாயில பெருசாவே திறந்து வைப்போம், வேற யாராவது நண்டு சிண்டு நார்த்தங்கா மாட்டின்றாலும் வாய்க்குள்ளே வந்துருட்டோம்னு சொல்லி பெருவாயா. அப்போ உலகத்துல ஒரு பொருள் கூட விட்டு போக கூடாது, எல்லாரையும் காக்கணுங்கிறதுக்காக உலகத்தின் அளவை விட பன்மடங்கு வாயை பெருத்த ரட்சியத்தின் அளவன்றீரே ரட்சகனின் பாரிப்பு, உலகத்தின் அளவை பார்க்காமல் உன் பாரிப்பின் அளவுக்கு ஏற்றபடி பெருவாயாக உலகை பிளந்து உலகத்தை எல்லாம் அமுது செய்தாயே. இப்ப நம்மாழ்வார் கேள்விகள் முன்வைக்கிறாராம், ஈட்டுல நம்பிள்ளை காட்டுறார். உலகம் உண்ட பெருவாயா, அன்னைக்கு பெரிய வாயோடு உலகத்தையே உண்டாயே, மொத்த உலகத்துக்கும் ஆபத்துனா தான் காப்பாத்துவாயா? ஒத்தை பக்தன் இந்த நம்மாழ்வாருக்கு ஆபத்துனா காப்பாத்த மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா. பிரளய கடலில் சிக்கித் தவித்தால் தான் காப்பாயா? பிறவிக்கடலில் சிக்கித் தவித்தால் காக்க மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா. உன்னை வணங்காமல் தூங்கிக் கொண்டிருந்தவர்களைத்தான் காப்பாயா? நீயே கதின்னு வணங்குவோரை காக்க மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா. சரணாகதினா என்னன்னே தெரியாதவரைத்தான் காப்பாயா? சரணாகதி செய்து கதறிக்கொண்டிருக்கும் அடியேனை காக்க மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா. உடலுக்கு ஆபத்து வந்தால் தான் காப்பாயா? பிரளய வெள்ளத்தால் உடலுக்கு ஆபத்து வந்தால் தான் காப்பாயா? பிறவிக்கடலால் ஆத்மாவுக்கு ஆபத்து வந்தால் காக்க மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா.
ஜலப்பிரளயம்னு தண்ணீர் பொங்கி வந்தால்தான் காப்பாயா? விரக பிரளயம்னு உன்னை பிரிந்த பிரிவாற்றாமையில் நான் துடித்தால் இது ஜலப்பிரளயம் இல்ல விரக பிரளயம்னு சொல்லி காக்காமல் இருந்து விடுவாயா? உலகம் உண்ட பெருவாயா? மற்றவர்களால் ஆபத்து வந்தால் தான் காப்பாயா? உன்னாலேயே ஆபத்து வந்தால் காக்க மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா? ஏன்னா பிரளயத்துல பிரளய வெள்ளம்னு வேறொரு என்டிட்டினால ஆபத்து காப்பாத்திட்ட. இப்போ உன்னாலேயே ஆபத்து போல இருக்குடா, ஏன்னா உன்மேல காதலை வளர்த்துண்டு நீ காப்பாத்தாம கதறின்னு இருக்கேனே, இதுக்கு காப்பாத்த மாட்டாயா? உலகம் உண்ட பெருவாயா? காப்பாற்றுபவன் காப்பாற்றுபவன் புகழ் பெற்றவன், இவ்வளவு புகழ சம்பாதிச்சுட்டு அடியனை காக்காமல் இருந்து புகழை கெடுத்துக் கொள்ளாதே. உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானேனார். அம்மான்னா தலைவன் அர்த்தம். அம்மானே என் தலைவனே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? உலப்பில் கீர்த்தி, கீர்த்தினா புகழ், உலப்புனா முடிவு, உலப்பு இல் கீர்த்தினா முடிவில்லாத எல்லையில்லாத புகழ் கொண்ட என் தலைவனே. எதுல எல்லையில்லாத புகழ்னா உலகத்தை காப்பாற்றியவர் என்பதிலே எல்லையில்லாத புகழாம். நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார், நீ உலகத்தை காப்பாற்றி காப்பாற்றி ஈட்டிய புகழுக்கு எல்லையே கிடையாது. எத்தனையோ இடங்களில் வராகனாக வந்து பூமியை இடந்தெடுத்தார், நரசிம்மனாக வந்து பிரகலாதனை காப்பாற்றினார், கஜேந்திரன்கிற யானை அழைத்த போது வந்தார், வாமனாவதாரத்தில் உலகத்தை எல்லாம் அளந்தார். அப்படி இப்படின்னு நீ இந்த உலகத்தை காப்பாற்றிய உன்னுடைய புகழ் இருக்கே, உலப்பு இல் கீர்த்தி, அந்த புகழுக்கு முடிவே கிடையாது. அதான் பெரியோர்கள் சொன்னா பெருமாளுடைய புகழுக்கு 3 சாட்சிகள். யார் அந்த 3 சாட்சினா, ஒரு சின்ன பையன், ஒரு அபலை பெண், ஒரு யானை, 3 பேர் தான் சாட்சின்னா. சின்ன பையன் யாருன்னா பிரகலாதன், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னா அந்த வாக்க சத்தியமாக்கி தூண்ல இருந்து வந்தான். ஒரு அபலை பெண் திரௌபதி கோவிந்தான்னு கூப்பிட்டா மானத்தை காப்பாத்தி கொடுத்தான். அதுக்கப்புறம் ஒரு யானை முதலையால் பீடிக்கப்பட்டு ஆதி மூலமேனு கூப்பிட்டுது, யானைக்காக விழுந்தடிச்சு ஓடி வந்து யானையை காப்பாத்தினான். இப்படியெல்லாம் சாட்சி வச்சு சாட்சி வச்சு முடிவில்லாத கீர்த்தி கொண்டவனே. இன்னைக்கும் பாட்டி குழந்தைக்கு கதை சொல்லணும்னா இந்த 3 கதை தான் சொல்லுவா. திரௌபதி சரித்திரம், பிரகலாத சரித்திரம், கஜேந்திர மோட்சம், 3 தானே முதல்ல ஆரம்பிக்கிறோம். இப்படியெல்லாம் உலப்பில் கீர்த்தி அம்மானே, எத்தனையோ பேரை காப்பாத்தி காப்பாத்தி நீ சேகரிச்ச புகழெல்லாம் இப்ப என்ன ஆக போறது? நம்மாழ்வார் சரித்திரம்னு ஒரு சரித்திரத்தை எழுதி நம்மாழ்வார்னு ஒருத்தர் கதறினார், வானமாமலைக்கு போனார், திருக்குடந்தைக்கு போனார், திருவல்லவாழ்க்கு போனார், திருமலைக்கும் போனார், எங்க போயும் ஒண்ணும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்லி ஒரு பிளாக் மார்க் வேணுமான்னு யோசிச்சுப்பார். உலப்பு இல் கீர்த்தி அம்மானே, முடிவில்லாத புகழ் பெற்ற நீ உன் புகழுக்கு நீயே ஒரு முடிவை தேடிக்கலாமா? வேண்டாம்ப்பா, என்னை காப்பாத்து. உலகம் உண்ட பெருவாயா? உலகத்துக்கு ஆபத்துனாதான் காப்பாத்துவியா, ஒத்தனுக்குன்னா காப்பாத்த மாட்டியா? உலப்பில் கீர்த்தி அம்மானே, பிரகலாதன் திரௌபதி கஜேந்திரனை காத்து புகழ் பெற்ற நீ இந்த சடகோபனை காப்பாத்தலன்னு சொல்லி அவ பேரை வாங்கிக்காத. நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி, இவ்வளவு தேஜஸோடு இருக்கியோ இல்லையோ, அடி என்னை காப்பாத்தலைன்னா தேஜஸே குறைஞ்சிடும். அதனால நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி, ஒளிமிக்க திருமேனியோடு பெருமாள் இருக்காராம். மூர்த்தினா திருமேனி, ஒளிமூர்த்தினா ஒளி வீசக்கூடிய திருமேனி. என்ன ஒளினா ரஜோகுணம் தமோகுணத்தின் கலப்பே இல்லாமல் சுத்த சத்துவமயமாக ஒளி வீசும் திருமேனி. அந்த திருமேனியை சுத்தி எப்படி இருக்குன்னா திருமேனியே ஒளியா இருக்கான், அதை சுத்தி பார்த்தா சுடர் சூழ் ஒளிமூர்த்தி. சுடர்னாலும் ஒளி, லைட் வந்து சுடர் விடுவது, சுடர் சூழ்னா எல்லா திசைகளிலும் அந்த ஒளி சுடராக பரவுகிறதாம். அதாவது சில பேர் எப்படின்னா வெளிப்பூச்சு நல்லா பிரைட்டா இருக்கும், அந்த வெளிப்பூச்சை நகர்த்திட்டு பார்த்தா உள்ள களிமண்ணா இருக்கும். சிலது உள்ளுக்குள்ள ஒளியோட இருக்கும், வெளியில பார்த்தா களிமண்ணை பூசி வச்சிருப்பாளாம். ஆனா பெருமாள் எப்படின்னா வெளியிலையும் சுடர் சூழ் அப்படியே சுடர் விட்டு ஒளி பிரகாசிக்கிறது, உள்ள போய் பார்த்தா ஒளி மூர்த்தி திருமேனியும் ஒளிமிக்கதாக இருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒளினா நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி. நிலவும் நிலவும்னா எப்போதும் நிலைத்திருக்கும்னு அர்த்தம். பெருமாளுடைய ஒளிங்கிறது மங்கியே போகாது. என்னை காப்பாத்தலைன்னா மங்கி போயிடும், ஜாக்கிரதை. அதனால நிலவும்னா எப்போதும் நிலவக்கூடிய, நிலவி இருக்கிற, நிலைத்திருக்கிறன்னு அர்த்தம். நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி, எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய சுடர் எல்லா திசைகளிலும் ஜோதியாக பிரகாசிக்கக்கூடிய ஒளிமூர்த்தி, ஜோதிமயமான திருமேனி கொண்டவன். வெளியேயும் ஜோதி ஒளி வீசி ரேடியேட் ஆயிட்டு போறது, உள்ளேயும் பார்த்தா ஒளி மிக்கதாக ஒளி வீசுபவதாகவும் உன்னுடைய திருமேனி இருக்கிறது. ஏன் இதை சொல்றாருன்னா நம்பிள்ளை ஈட்டுல விளக்கிறார், பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் இருக்கு இல்லையா, பரமாத்ம சுரூபம், அதுல ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ், இது போல பல குணங்கள் பெருமாளுக்குள்ள இருக்கு. அதுக்கு வெளியில பார்த்தா பெருமாளுக்கு ஒரு திருமேனி இருக்கு. நம்மளோட உடம்புங்கிறது என்ன பண்ணும்னா உள்ள இருக்கிற குணத்தெல்லாம் மறைச்சிடும். புதுக்கவிஞர் சொல்றார், பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே, இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. உள்ள குணம் இருக்கு, வெளியில உடம்பு இருந்து அந்த குணத்தை மறைச்சுடுறது. பெருமாளுக்கு எப்படியா உள்ளுக்குள்ள குணம் ஒளி வீசின்னு இருக்கு, திருமேனி எப்படி இருக்கான் அதை விட ஒளிமிக்கதா இருந்து உள்ளே இருக்கும் குணங்களை வெளியில பிரகாசப்படுத்தி காட்டுறது. அதான் நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி. உள்ளே ஷாட்குண்யம் பகவான்கிட்ட இருக்கு 6 குணம்னா, இந்த பஞ்ச உபனிஷத்மயமான விக்கிரகம் திருமேனி என்பது அந்த 6 குணங்களை இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டுறது. அப்படிப்பட்ட நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி நெடியாய். நெடியாய் என்றால் பெரியவன். எதுல பெரியவன்? நெடியவன் நெட்டையா இருக்காருன்னு சொல்லுவோம். உருவத்துல இல்லையா, அழகுல ரொம்ப பெரியவனா. ஏன்னா தொட்ட இடமெல்லாம் இனிமை. இன்னைக்கும் திருவேங்கடமுடையான ஒரு தடவை போய் சேவிச்சுட்டு வந்துட்டா உள்ளத்துல அந்த அழகு அப்படியே நிக்கிறதே. நெடியாய் அழகாலே ரொம்ப உயர்ந்து இருக்கக்கூடியவனே, அடியேன் ஆறுயிரே. அடியேன் உனக்கு அடியவனாக இருக்கக்கூடிய என்னுடைய ஆறுயிரே. அருமையான உயிருக்கு ஆறுயிர்னு பேரு. அது என்ன அருமையான உயிர்னா, எனக்கு நீதான்ப்பா உயிர், நீ இல்லைன்னா அடியேனால் உயிர் வாழவே முடியாது. இப்ப திருவேங்கடமுடையான் ரட்சிக்க வேண்டும்னு நம்பி வந்திருக்கேன், நீதான் எனக்கு உயிர். உயிர் உடம்ப கைவிட்டுட்டா உடம்பு கீழே தான் விழுந்துரும். அது போல அடியேன் ஆறு உயிரே, நீ கைவிட்டுட்டா அடியேனால் வாழ முடியாது, நீ கொடுத்தால்தான் அடியேனுக்கு வாழ்வு என்ற எண்ணத்தில் வந்திருக்கிறேன். நெடியாய் அழகால் பெரியவனே அடியேன் ஆறு உயிரே. அப்ப பகவானுடைய பெருமைகள்லாம் சொல்லிட்டாரா? உலகம் உண்ட பெருவாயா, பிரளய காலத்துல மொத்த பேரையும் ரட்சித்தவர், உலப்பில் கீர்த்தி அம்மானே, காப்பதிலேயே விசேஷமாக புகழ் பெற்றவர், நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி, அப்படியே ஒளி வீசிட்டு பிரகாசிக்கிறார், நெடியாய் அழகுல பெரியவர், அடியேன் ஆறு உயிரே, நம்மாழ்வாருக்கு உயிரா இருக்கார்.
இப்படிப்பட்ட நீ நாங்கள்லாம் வந்து வணங்குவதற்கு வசதியா திருவேங்கடத்தில் வந்து கோவில் கொண்டிருக்கிறாயே, திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்து எம்பெருமானே. திருவேங்கட மலையில் வந்து எழுந்தருளி இருக்கிறாயே, திருவேங்கடம் எப்படி இருக்குன்னா திலதம், திலதம்னா திலகம்னு அர்த்தம், நெத்தி பொட்டுன்னு அர்த்தம். உலகுக்காய், இந்த உலகத்துக்கெல்லாம் திலகமாயின்னு அர்த்தம். அதாவது இந்த உலகத்தையே ஒரு பெண்ணின் முகத்தோடு ஒப்பிட்டால் ஒரு பெண்ணின் முகத்துக்கு எது முக்கியம், எது அழகு சேர்க்கும்னா நெத்தியில உள்ள திலகம் பொட்டு தான் அழகு சேர்க்கும். அது போல இந்த பூமி தேவியின் முகத்துக்கு பொட்டாக அழகு சேர்ப்பது எதுன்னா திருவேங்கட மாமலையாம். எவ்வளவு அழகான விளக்கம் பாருங்கள். நம்மாழ்வார் காட்டுகிறார், நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு அழகு சேர்ப்பது போல முக்கியமான ஆபரணம் திலகம் தான். இந்த உலகத்துக்கே உலகுக்கே திலதமாய் நின்ற திருவேங்கடம், அதான் திலதம் உலகுக்காய் நின்ற, நின்றனா விளங்கி நிற்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப பூமி தேவிக்கே திலகம் போல் இருக்கக்கூடியது திருவேங்கடம் என்ற மாமலை. அந்த திருவேங்கடத்து அந்த மலையிலே எழுந்தருளி இருக்கும் எம் பெருமானேன்னார். பெருமான்னா தலைவன் அர்த்தம். எம் பெருமான்னா எங்கள் தலைவன் அர்த்தம். நம்பிள்ளை ஈட்டுல சுவைபட விளக்கிறார். எங்கள் தலைவன்னா எங்களுக்கெல்லாம் தலைவனாகணுங்கிறதுக்காகத்தான் திருமலைக்கு வந்தாராம். ஏன்னா பெருமாள் வைகுண்டத்திலே உட்கார்ந்திருந்தா அவர் யாரோ நான் யாரோன்னு நாமெல்லாம் சொல்லிட்டு போயிடுவோம். அவர் தலைவன்கிறத நாம ரியலைஸ் பண்ணி நாம் தொண்டனாக அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக எம் பெருமானே, எங்களுக்கு தலைவனாக திருமலைக்கு வந்த எம்பெருமான், இப்படிப்பட்ட நீ அடியனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னார் நம்மாழ்வார். என்ன அனுகிரகம்னு கேட்டார் பெருமாள். நம்மாழ்வார் விண்ணப்பிக்கிறார், குலத்தொல் அடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. அடியேன் யார் தெரியுமா? குலத்தொல் அடியேன். பகவானே உனக்கு நிறைய அடைமொழி எல்லாம் சொன்னேன், எனக்கு ஒரே அடைமொழிதான் அடியேன். அடியேன்னா அடியேன் தாசன், உனக்கே அடியவன், உனக்கே அடிமை. எப்படிப்பட்ட அடிமைனா தொல் அடியேன். தொல்னா தொன்மையான பழமையான அடியவன். எவ்வளவு பழமைனா குல தொல் அடியேன். குலனா குலம் குலமா, பரம்பரை பரம்பரையா, உனக்குன்னே வகுத்து உனக்குன்னே நேர்ந்து விடப்பட்டவன்கிறார். ஓஹோ, நம்மாழ்வார் தன்னை பெருமையா சொல்லிக்கிறாரானா அதுக்காக சொல்லலையாம். இங்க நம்மாழ்வார் சொல்லிக்கிறது எதுக்குன்னா எனக்கு வேற கதியே இல்லைங்கிறதுக்காக சொல்றாராம். குல தொல் அடியேன், பரம்பரை பரம்பரையா பழைய காலத்திலேருந்து அடியேன் உனக்குன்னே நேர்ந்து விட்டாச்சு. அதனால மத்தவா யாரும் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டா, மறந்து கூட வேற யாரும் என்ன ரட்சிக்க மாட்டா. ஏன்னா ரொம்ப நாளாவே பிரசித்தம். நம்மாழ்வாரா அவர் திருவேங்கடமுடையானுக்குன்னு ஏற்பட்டவர்ப்பா அப்படின்னு உலகத்துல பிரசித்தி ஆயிடுத்து. அதனால ஒன்ன விட்டா வேற யாருமே என்னை காப்பாத்த ஆள் கிடையாது. அதுதான் குலத்தொல் அடியேங்கிறதுக்கு அதான் அர்த்தம். பெரியாழ்வார் பாடின மாதிரி எந்தை தந்தை தந்தை அந்த அர்த்தத்துல அவர் சொல்லல. இவர் சொல்றது குலதொல் அடியேன்னா எப்பவோ என்ன நேர்ந்து விட்டாச்சு, நீ காப்பாத்தலைன்னா எனக்கு வேற கதியே கிடையாது. ஏன்னா உனக்குன்னு ஏற்பட்ட என்ன வேற யாரும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டா. அப்படிப்பட்ட குலதொல் அடியேன் உனபாதம் கூடுமாறு. நான் என்ன ஆசைப்படுறேன்? உனபாதம், உனனா உன்னுடைய, பாதம்னா திருவடி, கூடும் அப்படின்னா கூட வேண்டும், உன் திருவடியில சேரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அடியேன் வேற என்ன ஆசைப்படுவேன்? அடியேன் யாரு? குலத்தொல் அடியேன்.
பேரே அடியேன்னு இருக்கு. அப்ப எதுல சேரணும்? உன் அடி, உன் திரு அடி, அதுல தானே சேரணும். நான் ஒன்னும் தப்பா ஆசைப்படலையே. குலத்தொல் அடியேன் உன பாதம், உன்னுடைய பாதங்கள் உன் திருவடியிலே கூட வேண்டும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ கொடுக்க மாட்டேங்கிற. அப்ப நீ என்ன செய்யணும்னா, கூடும் ஆறு, ஆறுனா வழின்னு அர்த்தம். கூடும் ஆறு, கூடுவதற்கான வழி என்னவோ அதை கூறாயேன்னார். கூறாய்னா சொல்லுன்னு அர்த்தம். புதுசா ஏதோ வழி சொல்ல சொல்றார் நம்மாழ்வார். பெருமாள் திருவடியாடைய பெருமாள் தானப்பா வழி. கூடும் ஆறு கூறாயே, நான் உன் திருவடிகளை சேர்வதற்கான வழியை சொல்லுங்கிறாரேன்னா நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்ணார். இது அது விஷயம் இல்லையா? பெருமாள் வாயை திறந்து ஒரு வார்த்தை, நம்மாழ்வார் என் திருவடியில் சேரட்டும்னு சொல்லிட்டா உன் திருவடியில சேர்ந்துடுவேன். ஏன்னா பெருமாளுடைய வாக்கு சத்தியமாயிடும். அதனால இங்க கூறுன்னா எனக்கு அட்வைஸ் பண்ணுன்னு அர்த்தம் இல்லையா? நீ ஒரு வார்த்தை சொல், நீ கட்டளையிடு, நம்மாழ்வார் என் திருவடியில சேரட்டும்னு நீ சங்கல்பம் பண்ணு. ஏன்னா உன்னை பொறுத்தவரை அது ஒரு சொல் தான். கூடு அப்படின்னு சொல்லிட்டா போதும், நான் வந்து சேர்ந்துருவேன். ஆனா உனக்கு ஒரு சொல் என்பது எனக்கு வாழ்வே அதுலதான் இருக்கு. அவன் சொன்னா இல்லையா, a small step for a man, a giant leap for மேன்கைண்ட்னு. கூறாயே பகவானே, உன் வார்த்தைக்கு அது ஒரு சொல், கூடுன்னு சொன்னா போதும். ஆனா அந்த ஒரு சொல்லுலதான் அடியனுடைய வாழ்வே இருக்கு. அதனால குலத்தொல் அடியேன் உன பாதம் கூடுமாறு, நான் உன் திருவடியில சேரணும். கூறாயே, நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஏன்னா சர்வேஸ்வரன் பகவான் ஒரு ராஜா கட்டளையிட்டாலே நடந்துருங்கிறான். நீ கட்டளையிட்டா நடக்காதா? அப்போ கட்டளையிடு பகவானே, சங்கல்பம் பண்ணு, திருவுள்ளத்தில் கொள்ளு, டிவைன் will, நீ நினைச்சுட்டா நடந்துரும். கூறாயே, வாயத்திறந்து சொல்லுன்னு பிரார்த்தித்து சரணாகதி செய்கிறார். உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர்சூழ் ஒளிமூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே, திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்தம் பெருமானே, குலதொல்லடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயே. இந்த உலகத்தையெல்லாம் பிரளய காலத்தில் விழுங்கி பெரிய வாயாலே விழுங்கி வயிற்றில் வைத்து காத்தவனே, முடிவில்லாத புகழ் கொண்டவனே, ஒளி வீசக்கூடிய திருமேனியோடு மங்காத ஒளியோடு விளங்குபவனே, மிக உயர்ந்த அழகோடு கூடியவனே, அடியனுக்கு உயிராக இருப்பவனே, நீ இல்லைன்னா அடியனுக்கு வாழ்வில்லை. இந்த உலகத்துக்கே திலகம் போல் இருக்கக்கூடிய திருவேங்கடமலையில் எம் பெருமானாக எழுந்தருளி இருப்பவனே, உனக்குன்னே நேர்ந்து விடப்பட்ட அடியேன் உன் அடியிலே கூட வேண்டும். அதற்கு நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நடந்துவிடும் என்பது பாசுரத்தின் கருத்து. மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். லோகக்ராசி விஷால வக்திர யசசா அனந்தேன யுக்தேஸ்வரா ஸ்தையாபாவிருத திவ்ய ரூப வரபூர்ண பிராண தாசஸ்ய மே லோகானாம் திலகாயிதே சதிவசன் ஸ்ரீ வெங்கடாஸ்மத் பிரபோ தாசோகம் குலதச்சிராத் தவ பத பிராப்தியா உபாயம் வத. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the big mouthed Lord that swallowed the world, O the one with endless fame, O the ever shining bright one, O the great one, O my breath of life, O the one dwelling in Tirumala which is an ornament to the world, please say one word so that this long-term servant can attain your feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம்.
அப்போ முதல் பாட்டுல பிரளய காலத்தில் காப்பவனே நீ அடியேனை காக்கணும்னு பிரார்த்தித்தார். இப்ப பெருமாள் சொல்றார், காக்கணும்னா நிறைய பாபம் பண்ணியிருக்கேளே, இவ்வளவு பாபத்தை நான் எப்படி போக்குறதுன்னார். அதுக்கு நம்மாழ்வாரே பதில் சொல்ல போறார். என்ன பதில் சொன்னார்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே. நிலவும் சுடர் சூழ் ஒளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே. நிலவும் சுடர் சூழ் ஒளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே. திலதமுலகுக்காய் நின்ற திருவேங்கடத்து எம்பெருமானே. புலதொல்லடியேன் உன பாதம் கூடுமாறு கூறாயே. குலதுல் அடியேன் உன பாதம் கூடுமாறு கூறாயே.